திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக உதயம் 8 நெஞ்சில் உதயம் குடியிருப்பு நேர்மை நமது உயிர் துடிப்பு என்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான PK Sekarbabu அவர்களின் முன்னிலையில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு மறு கட்டுமான பணி நடைபெறுகின்ற குடியிருப்பில் வசித்த சுமார் 1085 குடும்பங்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி வேப்பேரி BKN ஆடிட்டோரியத்தில் எழும்பூர் தெற்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் இ. சூர்யா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் கருணாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன், சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, எழும்பூர் தொகுதி பொறுப்பாளர் PM Yazhini, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் KS Ravichandran, S Manimudi, கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா, எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானவில் விஜய், மாமன்ற உறுப்பினர்கள் சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, எழும்பூர் தெற்கு பகுதி நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு என்கிற சந்திரசேகரன், டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.